பல காலங்களுக்கு முன் தர்மத்தின் சமநிலை மிகவும் பலவீனமாக இருந்தது. அப்போது ஒரு அசுர ராஜகுமாரி பிறந்தாள். அவள் பெயர் மகிஷி. அவள் சாதாரணமானவள் அல்ல. அவளின் தந்தை கரம்பன் என்ற கொடிய அசுரன். அவளின் தாய் பராக்கிரமம் வாய்ந்த மகிஷாசுரனின் சகோதரி. அவளிடம் பரம்பரையாக வந்த பேராற்றல் பேராசையுடன் தேவர்களுக்கு எதிரான கடும் பகையுணர்வும் நிறைந்திருந்தது. சிறு வயதிலிருந்தே மகிஷிதன் மாமா மகிஷாசுரன் துர்காதேவியால் எப்படி அழிக்கப்பட்டான் என்பதை கேட்டு வளர்ந்தாள். அந்த கசப்பான நினைவு அவள் உள்ளத்தில் காயமாக இருந்தது. ஒருநாள் அந்த நிகழ்வால் தன் குலத்திற்கு நேர்ந்த பழியை தீர்க்க வேண்டுமென்று சபதம் எடுத்தாள். அதற்கு சாதாரண அசுர வலிமை போதாது. எவராலும் வெல்ல முடியாத வலிமை வேண்டும். அனைத்து ஆயுதங்களிடமிருந்தும் தன்னை காப்பாற்றும் வரம் வேண்டும் என்று முடிவு செய்தாள். எனவே அவள் காட்டுக்கு சென்று பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரியத் தொடங்கினாள். பல வருடங்கள் அவள் தவம் செய்தாள். மாதக்கணக்கில் ஒரு காலில் நின்று வெயில் மழை குளிரை தாங்கினாள். உணவும் உறக்கமும் கைவிட்டாள். அவள் தவம் அதீதமானது. அதன் வலிமையால் தேவலோகம் அதிர்ந்தது. இறுதியில் பிரம்மதேவன் தோன்றினார். அவரின் முகம் சூரியனைப் போன்ற ஒளியுடன் இருந்தது. அவர் அமைதியான குரலில் கேட்டார், மகிஷியுன் தவம் எனக்கு மகிழ்ச்சி தந்தது. சொல்லுனது ஆசை என்ன? மகிஷி அவரை வணங்கிக் கூறினாள், பிரபுவே, இந்த உலகில் பிறந்த எந்த மனிதனாலும் என்னை கொல்ல முடியாத வரம் தாருங்கள். என் இறப்பு விஷ்ணுவும் சிவனும் சேர்ந்து பிறக்கும் மகனின் கையில் மட்டுமே அமைய வேண்டும். பிரம்மா சற்று யோசித்தார். இந்த வரம் விசித்திரமாகவும் சாத்தியமற்றதாகவும் இருந்தது. விஷ்ணுவும் சிவனும் ஆண்கள். அவர்களிடமிருந்து மகன் பிறப்பது எப்படி சாத்தியம்? இது ஒருபோதும் நடக்காது. அவள் கேட்பது சாகாவரம். இருந்தும் தவத்திற்கு பலனளித்தே தீர வேண்டும் என்பது தெய்வ விதி. இதனால் பிரம்மா சம்மதித்தார். அப்படியே ஆகட்டும். அந்த கணத்தில் மகிஷி தன்னுள் அபரிமிதமான சக்தியை உணர்ந்தாள். மூவுலகிலும் எவராலும் தன்னை வீழ்த்த முடியாது என்று நம்பினாள். அந்த வரத்துடன் அவளின் இதயம் அகங்காரத்தால் நிரம்பியது. அவள் தவம் முடித்து கொடூர ஆட்சியை ஆரம்பித்தாள். எல்லா தேவர்களையும் வீழ்த்தி இந்திரனின் சிம்மாசனத்தை பிடித்தாள். நதிகள் வற்றின, யாகங்கள் தடைப்பட்டன, கோயில்கள் அழிக்கப்பட்டன, உயிர்களின் அவலக்குரல் குரல்கள் எல்லா உலகங்களிலும் எதிரொலித்தன. எந்த சக்தியும் அவளை வெல்ல முடியவில்லை. எல்லோரும் அவளது வரத்தின் முன்னால் வீழ்ந்தனர். மூவுலகமும் அவளைக் கண்டு பயத்தில் நடுங்கியது. ஆனால் அந்த வரமே அவளது அழிவின் விதையாக இருந்தது. தர்மத்தின் கணக்கில் ஒரு நாள் சாத்தியமற்றது கூட சாத்தியமாகும்.
Shiva Vishnu இணைவிலிருந்து மகன் பிறப்பான். அவன் விதி மகிஷியின் ஆட்சிக்கு முடிவு கட்டி தர்மத்தை மீட்டெடுப்பது. ஆனால் அந்த நாள் நெடுந்தொலைவில் இருந்தது. அந்த நாள் வரும் வரை மகிஷியின் கொடுமையான நிழல் மூவுலகிலும் விரிந்தது. தேவர்கள் தர்மம் மீண்டும் எழும் நாளுக்காக காத்திருந்தனர்.